ramanathapuram த்துல பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது நாங்க பார்த்த ஒரு அரண்மனையை தான் இப்ப நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அரண்மனையில தான் வீரபாண்டிய கட்டபொம்மனும் Jackson துரையும் சந்திச்சிருக்காங்க. அதுக்கான தனி shorts போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். இப்போ இந்த அரண்மனையை பத்தி நாம பார்க்கலாம். கிபி 1605லிருந்து ramanathapuram பகுதியைச் சேர்ந்த sethupathy மன்னர்கள் வாழ்ந்த அரண்மனை இது. கிபி 1674லிருந்து 1710 வரைக்கும் ஆண்ட கிழவன் sethupathy காலத்துல கட்டப்பட்டது தான் இந்த அரண்மனை. எவ்வளவு வருஷம் முன்னாடின்னு கணக்கு பண்ண முடியுதா? மதுரை நாயக்கர் அரசரான முத்து கிருஷ்ணப்பர் மறவர் நாட்டோட பொறுப்பை சடைக்க தேவரிடம் ஒப்படைக்கிறாராம். ராமேஸ்வரம் வரைக்கும் போயிட்டு வர புனித யாத்ரிகர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறத தங்களுடைய தலையாய கடமையா இவங்க செஞ்சுட்டு வந்திருக்காங்க. 1725ல முத்து விஜய ரகுநாத சேதுபதிங்கிறவர் இந்த இடத்தை ஆள்றாரு. கலைகள்லையும் இலக்கியங்கள்லையும் மிகுந்த ஆர்வமுடைய அவர் தான் இங்க பல ஓவியங்களை தீட்டு செஞ்சிருக்காரு. புகழ்பெற்ற கோயில்கள், ராமாயண மகாபாரத காட்சிகள், பாகவத காட்சிகள், அப்புறம் sethupathy மன்னர்கள் காலத்துல நடந்த முக்கிய நிகழ்ச்சிகளும் இந்த ஓவியங்கள்ல இடம்பெற்றுள்ளன. ரகுநாத சேதுபதிக்கும் தஞ்சை மராட்டிய மன்னர் சரபோஜிக்கும் நடந்த போர், மதுரை நாயக்கர் சேதுபதிக்கு ரத்தின பட்டாபிஷேகம் செஞ்சு வைக்கிறது, மேலை நாட்டார் அவரை வந்து பார்க்கறது, இந்த மாதிரி வரலாற்று நிகழ்ச்சிகள் இந்த ஓவியங்கள்ல உள்ளன. திருமலை நாயக்கருக்கு ரகுநாத sethupathy உறுதுணையா இருந்ததுனால சேதுபதிக்கு திருமலைங்கிற பட்டத்தை அவர் கொடுக்கிறாரு. தங்கத்தாலான ராஜராஜேஸ்வரி அம்மன் சிலையையும் அவர் கொடுக்கிறாரு. இந்த அம்மன் தான் சேதுபதிகளோட குலதெய்வமா வழிபடப்பட்டது. அரண்மனைக்கு பக்கத்திலேயே இந்த அம்மன் கோயிலும் இருக்கு. இப்ப நாம பாக்குறது தான் புதுசா பதவி ஏத்துக்கிற ராஜாக்கள் மணிமுடி சூடிக்கிற இடம். அதாவது இது மணிமுடி சூடும் மேடை. இப்ப நாம பாக்குறது ராஜாவுடைய அந்தப்புறம். அந்த புறங்கிறதுனால அதுக்கேத்த மாதிரி ஓவியங்களை இங்க தீட்டியிருக்காங்க. இந்த ஓவியங்களுடைய சிறப்பு என்ன தெரியுமா? இவை எல்லாமே மூலிகைகளால தீட்டப்பட்ட ஓவியங்கள். கதை, பிரிட்டிஷ் முத்திரை பதிக்கப்பட்ட வாள், கத்தி போன்றவையும் வைக்கப்பட்டிருக்கு.
அப்புறம்.
கார் சிலம்பு, அப்புறம் அலங்கார பித்தளை தட்டு, இதெல்லாம் கூட நம்ம பார்வைக்கு வச்சிருக்காங்க. அப்புறம் sethupathy மன்னர்களுடைய புகைப்படங்களும் இங்க இருக்கு. பல வரலாற்று நிகழ்வுகளை குறிக்கக்கூடிய புகைப்படங்களையும் பார்க்க முடியுது. எப்பவுமே நம்ம சின்ன வயசுல இருந்து ராஜா கதை கேட்டா சிம்மாசனம் வராம இருக்குமா? இதோ இந்த ராஜாக்கள் உட்கார்ந்த சிம்மாசனத்தையும் இங்க வச்சிருக்காங்க. ராணி இந்திரா தேவியோட அந்த காலத்து படம், அப்புறம் ஜெயலலிதா அம்மாவோட அவங்க உட்கார்ந்துருக்கிற இந்த காலத்து படத்தையும் இங்க வச்சிருக்காங்க. மொத்தத்துல இந்த அரண்மனைக்குள்ள போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட கிபி 1600 1700க்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுத்து.